அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய நபிமொழி. ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண ஒருவர் வந்தார். வந்தவர், இறை தூதர் அவர்களே, எனக்கு உறவினர்கள் உண்டு. அவர்களை நான் இணைத்து வாழ்கின்றேன். அவர்கள் என்னை ஒதுக்குகிறார்கள். அவர்களுக்கு நான் நன்மை செய்கின்றேன், அவர்கள் எனக்கு தீமை செய்கிறார்கள். அவர்களுடன் நான் கனிவுடன் நடக்கிறேன், அவர்கள் என்னை கண்டுகொள்வதில்லை என்று கூறினார். அதற்கு நபி அவர்கள், நீர் கூறுவது போல் இருந்தால் அவர்களுக்கு நீர் சுடு சாம்பலை உண்ண செய்தது போலாகும். மேலும் அவர்களுக்கு அல்லாஹ்வின் தண்டனையும் உண்டு. அதே நிலையில் நீர் இருக்கும் வரை அல்லாஹ்விடமிருந்து ஒரு உதவியாளர், அதாவது மலக்கு, உம்முடனே இருப்பார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்லீம் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு. அன்பார்ந்தவர்களே, உறவுகள் அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு மகத்தான ஒரு அருட்கொடையாகும். உறவுகளுடன் நாம் விட்டு கொடுத்து இணக்கமாக வாழ்வோம். அல்லாஹ்வின் பேரருளை பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.